அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. அன்னை அருளிய வேள்வி முறைகள் புத்தகத்திலிருந்து பஞ்சபூதங்களின் அடையாளங்கள் பற்றி. நவகுண்டங்களில் 5. நவகுண்டங்கள் என்கிற 9 யாக குண்டங்களில் 5 குண்டங்கள் பஞ்சபூதங்களை குறிப்பவை. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வடிவம் உண்டு. நிலம் பிருத்வி தத்துவம், சதுர வடிவில் யாககுண்டம். நீர் அப்பு தத்துவம், பிறை வடிவான யாககுண்டம். தீ தேயு தத்துவம், முக்கோண யாககுண்டம். காற்று வாயு தத்துவம், அறுகோண யாககுண்டம். ஆகாயம் ஆகாச தத்துவம், வட்டமான யாககுண்டம். பஞ்சபூதங்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வடிவத்தில் யாககுண்டம் அமைத்திருக்கிறார்களே, அது ஏன் என்று நினைக்க தோன்றுகிறதல்லவா? பஞ்சபூதங்கள் அடையாளங்கள். பஞ்சபூதங்களில் மண் ஒன்று, அது பிருத்வி தத்துவம். அதற்கு சதுரமான யாககுண்டம் அமைத்தார்கள். ஏன்? மண் சதுரம். நாம் பூமியில் இருந்தபடி 4 திசைகளையும் பார்க்கிறோம். பூமியிலிருந்து தான் எல்லா படைப்பும் நடைபெறுகின்றது. உயிர்களின் தோற்றம், மரம், செடி, கொடிகள் எல்லா படைப்பும் பூமிக்குள் நடக்கின்றது. எனவேதான் படைப்புக் கடவுட்கு பிரம்மாவுக்கு 4 முகங்கள், 4 திசையின் அடையாளம் சதுர வடிவான யாககுண்டம். நீர் பிறை வடிவு. பஞ்சபூதங்களில் நீர் ஒன்று, இது அப்பு தத்துவம். பூமி என்ற கோலத்தில் நிலப்பாகத்தை நீக்கிவிட்டு நீர் பாகத்தை மட்டும் பார்த்தால் பிறைச்சந்திரன் போல காணப்படும். அப்பு தத்துவத்துக்கு அதிபதி விஷ்ணு. அவர் பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பதாக சொல்வது அது பற்றிதான். காத்தல் தொழில் அவனுக்கு. நெருப்பு முக்கோணம். பஞ்சபூதங்களில் நெருப்பும் ஒன்று. நெருப்பு எரியும் போது பாருங்கள், அடிப்பாகம் அகலமாக இருக்கும், மேல்பாகம் கூர்மையாக இருக்கும், ஏறத்தாழ முக்கோணம் போல இருக்கும். நெருப்பு தத்துவத்துக்கு அதிபதி ருத்ரன். அது அழித்தலுக்குரிய தத்துவம். இறைவனை நெருப்பு வடிவில் இருப்பதாக பாவித்து வழிபடவே அதன் அடையாளமாக முக்கோண வடிவமான யாககுண்டம்.
காற்று அறுகோணம். பஞ்சபூதங்களில் காற்றும் ஒன்று. இது வாயு தத்துவம். நெருப்பு எரியும் போது முக்கோணமாக தோன்றுகிறது. மேலே இருந்து காற்றடித்தால் முக்கோணம் தலைகீழாகிவிடுகிறது. எனவே மேல் நோக்கிய முக்கோணம், கீழ் நோக்கிய முக்கோணம் இரண்டு வடிவம் ஆகிறது. காற்று எல்லா திசைகளிலும் வீசுகிறது. எனவே காற்றாக உள்ள இறைவனை யோக குண்டத்தில் அமைத்து வழிபடவே அறுகோண யாக குண்டம். இந்த அறுகோணத்தில் கீழ்நோக்கிய முக்கோணம் சக்தி தத்துவத்தை குறிக்கும். மேல் நோக்கிய முக்கோணம் சிவ தத்துவத்தை குறிக்கும். இரண்டும் சேர்ந்தால்தான் பிரபஞ்ச படைப்பு நிகழும், உற்பத்தி நடக்கும், வாழ்க்கை நடக்கும். தெய்வ சக்தி மின்சாரத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவாக இயங்குகிறது. அணுவில் எலக்ட்ரான் புரோட்டான் ஆக இயங்குகிறது. எங்கும் சிவசக்தியின் ஆட்டம்தான். எனவே காற்றை குறிக்க அறுகோண குண்டம். ஆகாயம் வட்டம். பஞ்சபூதங்களில் ஆகாயம் ஒன்று. பூமியிலிருந்து புழுதி கிளம்புகிறது. நீரிலேருந்து ஆவி கிளம்புகிறது. நெருப்பிலிருந்து புகை கிளம்புகிறது. இவையெல்லாம் சேர்ந்து ஆகாயத்திலே போய் வட்டமாக சுழல்கின்றன. அணுவும் வட்டம்தான். எல்லாமே வட்ட வடிவம்தான். பூமி சுழல்கிறது, அண்டங்கள் சுழல்கின்றன. எல்லா சுழற்சிகளும் வட்டமாகவே அமைகின்றன. இந்த சுழற்சியை அன்னை ஆதிபராசக்தி இயக்கி நடத்துகிறாள். அவள் அருளால் ஆகாய வெளியில் சுழற்சி நடக்கிறது. அவள் ஆகாயமாக இருப்பதால் அவள் சக்தி வட்ட வடிவமாக காட்டப்படுகிறது. அதன் அடையாளமே வட்ட வடிவான யாககுண்டம். பஞ்சபூதங்கள் நிறங்கள். இந்த பஞ்சபூதங்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நிறம் உண்டு. அவை: நிலம் மஞ்சள் நிறம், நீர் வெளிர் நீலம், நெருப்பு சிவப்பு நிறம், காற்று வெள்ளை நிறம், ஆகாயம் நீல நிறம். யாக குண்டத்தை சுற்றி பஞ்சவர்ண கோலம் போட சொல்வது அவற்றின் நிறம் பற்றியே. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.